அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Ramanan அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம்.
இன்றைய நாள் மே 10ஆம் தேதி 2025 சனிக்கிழமை, விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 27ஆம் திருநாள். சித்திரை நட்சத்திரம், கன்னி ராசி, திரையோதசி திதி, வளர்பிறை, கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம். இதுலையுமே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலேயே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து லெஸ்ஸி மாதிரி சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் யாருக்கு நிறைய நற்பலன்கள் நடக்கும் அப்படின்னு சொன்னோம்னா, விருச்சிக ராசிக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்கள் கண்டிப்பாக நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கன்னி ராசி நண்பர்களுக்கு நல்ல பலன்கள் நடக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமாக சொல்லக்கூடியது கடகராசி நண்பர்களுக்கு நிறைய நல்ல பலன்கள் நடக்கும். யாருக்கெல்லாம் இன்றைய நாள் பணம் காசு ஓரளவுக்கு வரும் அப்படின்னு சொன்னோம்னா, Simmam, மேஷம், தனுசு இந்த மூன்று ராசிகளுக்கும் கண்டிப்பாக ஏற்படும். யாருக்கெல்லாம் உத்தியோகத்தில் சில மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, துலாம், கும்பம், மிதுனம். யாருக்கு இன்றைய நாள் அதிகப்படியான ஒரு சந்தோஷத்தை மட்டுமே காணக்கூடிய ராசிகளா இருக்கப்படுதுன்னா மகரமோ ரிஷபமோ இருக்கப்படுது.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பேருக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை வயிறு உபாதைகள், ரெண்டாவது கடன் தொல்லை. ரெண்டுமே இன்றைய நாள் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய ஒரு பிராப்தம் உண்டாகிறது. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அருமையான நாள். தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்கறனால பெரிய பாதிப்புகள் கிடையாது. அருமையா இருக்கக்கூடிய ஒரு பிராப்தம் இன்றைய நாள் உருவாகும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு மறைமுகமான பிரச்சனைகள் நிவர்த்தியாகும், தேவையில்லாத சங்கடங்கள் நிவர்த்தியாகும், மன சஞ்சலங்கள் நிவர்த்தியாகும், மனசுக்கு ஒரு சந்தோஷமான இனிமையான நிறைய விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். குழந்தைகளை பற்றி தேவையில்லாத கன்ஃபியூஷன், தெளிவு இல்லாத நிலைமை இதெல்லாம் வந்து 15ஆம் தேதிக்கு அப்புறம் கிளியர் ஆகிடும். அமோகமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. ரொம்ப முக்கியமான தெய்வங்கள்ல கோ பெருந்தேவி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மிதுன ராசி இந்த மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நம்பிக்கை உருவாகக்கூடிய நாள். நிறைய பேருடைய அண்டர்ஸ்டாண்டிங், கௌரவம், தேவையில்லாத பிரச்சனை இதெல்லாம் நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு அம்மாவுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய சங்கடங்கள் அதெல்லாம் நிவர்த்தி ஆகும். மருந்து மாத்திரை ஏதாவது அலர்ஜிக்கு ரியாக்ஷன் கொடுத்துருந்தா அது இன்றைய நாள் சரியாகக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றங்கள் ஒரு சில பேருக்கு ஏற்படும். ஒரு சில பேருக்கு வேலை நிமித்தமான அதிக பளு இருக்கும், பிரயாணங்கள் இருக்கும். விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு மனப்பான்மையை அதிகரிக்கக்கூடிய முக்கியமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பழனி முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்ம ராசியில் சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பணங்காசுக்கு தட்டுப்பாடு கிடையாது. தீர்க்கமான பண வரவுகள் இருக்கும். வேலை ஃபுல்லா இருக்கும். ஏதோ இடத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுமே தவிர மற்றபடி பெரிய பாதிப்புகள், நெகட்டிவிட்டின்னு சொல்ற மாதிரி ஒன்றும் கிடையாது. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, எப்படி வேணுமோ அது அப்படியே நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு முடிஞ்சது. Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்தவர்களுக்கு நம்பிக்கை உருவாகும், டென்ஷன் கிளியர் ஆகும், ப்ரெஷர் இருக்காது, ஹெல்த் நல்லா இருக்கும். அருமையான நல்ல விஷயங்கள் ஏராளமாக நீங்கள் பார்க்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சேது மாதவ சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், கண்டிப்பாக வேலை வேண்டாம்னு தோணும். அதே மாதிரி நல்ல உத்தியோகம் கிடைக்குமானா தாராளமாக கிடைக்கும். இது எல்லாமே இருக்கப்படக்கூடிய அற்புதமான நாள். கோவத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணா போதும். இன்றைய நாள் உங்களுக்கு என்ன உடம்பு அது நடக்கும். அருமையான நாளாக இருக்கப்படுது. பிரயாணத்தின் மூலியமா சந்தோஷத்தை காணக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பர்வதவர்தினி அம்பாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபம், பெரிய திருப்தி. வேறு மொழி பேசக்கூடிய மனிதர்கள் மூலியமாக இன்றைய நாள் ஆதாயங்கள் காணக்கூடிய அற்புதமான நாள். எல்லா பிரச்சனைகளும் இன்றைய நாள் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். நிறைய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய பொன்னான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். தனுசு ராசி தனுசு லக்னம் சார்ந்தவர்களுக்கு வேலைகள் இல்லாத இருக்கக்கூடிய நிலைமைகள், வேலைகள் இருக்கக்கூடிய குடைச்சல்கள், தடைகள், தாமதங்கள் எல்லாமே இப்ப நகர ஆரம்பிச்சிரும். என்ன மேக்ஸிமம் 15, 16க்கு அப்புறம் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். மோஸ்ட்லி நிறைய பேருக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய பிராப்தம் இன்றைய நாள்லேருந்தே ஆரம்பிக்கிறது. அது குரு பார்வையில் இருக்கிறனால கொஞ்சம் நல்ல ஒரு பேமெண்ட்டு பேக்கேஜ் இந்த மாதிரி அமையக்கூடிய பிராப்தம் இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ப்ளூ நிறம். மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மறைமுகமான பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்கிறது. பிரயாணங்கள்னால வெற்றி உண்டு. எந்த விஷயத்தை நீங்க எடுத்தாலும் கண்டிப்பாக பெரிய ஏற்றமும் மன உறுதியும் இருக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள். கும்ப ராசியில் கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தேவையில்லாத தடை தாமதங்களுக்கான எண்ணம் எல்லாமே நல்லா போனாலும் ஏதோ ஒன்று சரியில்லைங்கிற மாதிரி எண்ணம் வந்துட்டு இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு யார் மேலேயும் சந்தேகப்படாமல் இருக்கிறது. ஏன்னா சந்திரன் கேது சந்தேகத்தை உருவாக்கும், வீணான சந்தேகம். அதுல ஒரு மேட்டரும் இருக்காது. ரொம்ப சந்தேகப்பட்டு என்ன பிரயோஜனங்கிற மாதிரி இன்றைய நாள் அப்படிதான் இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா செல்வது ஏற்றத்தை கொடுக்கும். துளசி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்தவர்களுக்கு அருமையான நல்ல விஷயங்கள் நடக்கும். பெரிய ஏற்றங்கள் கொடுக்கும். மன உறுதி அதிகரிக்கும். கோபதாபங்கள் நிவர்த்தி ஆகும். பொதுவாக இந்த மாதிரி நாட்கள்ல மற்றவர்கள் மூலியமா ரொம்ப முக்கியமான நல்ல செய்தி, தகவல், விட்டு கொடுத்து போறதுனால நல்ல கௌரவம், இது எல்லாமே கிடைக்கப்பெறக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் மஞ்சள். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.